கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த மாதத்தில் தேவனுடைய வாக்குத்தத்தமானது அவர் உங்களுக்கு தருகிற அந்த வாக்குத்தத்தம் என்னென்று நாம் பார்ப்போம். உன் தேவனாய் இருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். அவர் இந்த மாதத்திலே உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். நான் உன் தேவன், நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாத அப்படி சொல்லுகிறார். எவ்வளவு அருமையானது. ஒரு தகப்பன் பிள்ளையை பார்த்து, நான் இருக்கிறேன், நீ உனக்கு என்ன படிக்கணுமோ என்ன செயல் செய்யணுமோ நான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னு அந்த பிள்ளையினுடைய மனது எப்படி இருக்கும்? அதே போல் நம் தேவனும் அப்படி நமக்கு ஒரு வாக்கு கொடுக்குறார் பாருங்க. நீ எங்கே சென்றாலும் நீ பயப்படாதப்பா, நான் உன் கூட இருக்கிறேன் அப்படி சொல்லுறார். நீங்கள் நினைக்கலாம், கர்த்தர் என் கூட எப்படிங்க இருப்பார் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் தேவன் வாக்கு மாறாதவர் பாருங்க. அவர் சொன்னால் அந்த செயல் சரி கண்டிப்பாக நடைபெறும். அவர் சொல்றார், பயப்படாதப்பா, நீ ஒரு காரியத்தில் இறங்கிறாது, பயந்து பயந்து செய்கிற ஆரம்பிக்கிறா, அப்படி செய்யாத, கர்த்தர் நான் இருக்கிறேன்னு சொல்லி அந்த காரியத்தை செய். ஒரு பிஸ்னஸா, ஒரு படிப்பா, வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான ஒரு காரியமா, ஒரு புது வீடு வாங்குறீங்களா, பயப்படாதங்க. அவர் சொல்றார், பயப்படாத, நான் உன் தேவன். அதுதான் ரொம்ப முக்கியம். நான் உன் தேவன். தகப்பன் எப்படி பிள்ளைகிட்ட சொல்லு, நான் உன் தகப்பன்டா, நான் உனக்கு எல்லாம் செய்து முடிக்கிறதுக்கு நான் இருக்கிறேன், நீ ஏன் கவலைப்படாத, நான் இருக்கிறேன் அப்படி சொன்ன மாதிரி, நான் உன் தேவன், உன் கையை பிடித்து வலது கையை பிடித்து பயப்படாதே என்று சொல்கிறார். நான் உனக்கு துணை நிற்கிறேன். அதுதான் ரொம்ப முக்கியம். பிள்ளையும் பார்த்து நான் இருக்கேன் அப்படி சொல்ல மாதிரி, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்கிறார். நான் உனக்கு துணை நிற்கிறேன்ப்பா, நீ ஏன் பயப்படுற, நீ பயப்படாத, நான் உனக்கு எல்லா விதத்திலும் நான் உன் கூட இருக்கேன், உனக்கு படிப்பு காரியமா மற்ற காரியம் எல்லாத்திலும் நான் உன் கூட இருக்கிறேன் அப்படின்னு அந்த பிள்ளைக்கு எவ்வளோ ஒரு பலம் பாருங்க. அந்த மாதிரி தேவன் நமக்கு ஒரு பலத்தை கொடுக்குறாரு பாருங்க. துணை நிற்கிறேன் என்று சொல்கிறார். அந்த துணை தான் ரொம்ப முக்கியங்க. தேவனுடைய துணை வாழ்க்கையில ரொம்ப முக்கியம் என்று அவர் அந்த வாக்குத்தத்தத்தை நமக்கு கொடுக்கிறார். நான் உன்னை துணை நிற்கிறேன், தகப்பனாக இருந்து நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். ஆகையால் இந்த மாதத்தில் நீங்கள் எந்த காரியம் செய்தாலும் அவர் உங்க கூட இருக்கிறார். கூட இருந்து துணை செய்கிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆகையால் நீங்கள் எந்த காரியம் நன்மையான காரியங்களை நீங்கள் செய்யும் பொழுது கர்த்தாதி கர்த்தர் உங்கள் கூட இருந்து துணை செய்து எல்லாத்திலையும் மேன்மை நடத்துவார். நீங்கள் இந்த மாதம் நீங்கள் பார்ப்பீங்க, நான் அந்த காரியத்தில் செயல்படன்னு இருக்கிறேன், தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்று சென்று அந்த காரியத்தில் செல்லுங்க. உங்களுக்கு அவர் துணை நின்று உங்களுடைய வாழ்க்கையை மிக சிறப்பாக நடத்தி முடிப்பார். கர்த்தர் துணை செய்கிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.